நாம வந்து ஒரு தேசியவாதியாக வந்து சில விஷயத்த நம்ம வந்து நிறைய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம இப்ப சமீபத்தில் பேசல ஆனா நிறைய விஷயங்களை நம்ம வந்து அனலைஸ் பண்ணிட்டு வரும்போது துறை திரைத்துறையில தான் நம்ம வந்து இயங்கிட்டு இருக்கோம் அதனால திரைத்துறை சம்பந்தமாகவும் சில விஷயத்த நம்ம வந்து கவனத்துல எடுத்திருப்போம் அது சம்பந்தமாகவும் யோசிப்போம் அது அதில் தான் நம்மளுடைய நோக்கமே அதான் அங்கேயும் பெரிய மாற்றத்தை உருவாக்கணுங்கிற ஒரு நோக்கம் திரைத்துறையில் சில மாற்றங்கள் நிகழணுங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பு அது வரக்கூடிய காலத்தை நோக்கி நம்ம நகர்ற மாதிரி எனக்கு படுது விஷயம் என்னென்னா பரமசிவன் பாத்திமா இது படத்துக்கு பேர் இந்த படத்தை படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து வெளியிட்டிருந்தாங்க உங்களுக்கு தெரியும் ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போ அவங்க வந்து வெளி அப்போ ஒரு மாநில தலைவராக இருந்த நேரத்தில் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி இருக்க கூட இருக்கலாம் அப்போ வந்து வெளியிட்டிருந்தாங்க அதே நேரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானும் வந்து இதே ட்ரெய்லரை அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருந்தாங்க இது ஒரு பலருக்கும் வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு ஏன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திரு சீமான்பர்கள் தமிழ் தேசியம் பிரிவினைவாதங்கள் சொல்லுவேன் நான் பிரிவினைவாதம் பேசக்கூடிய சித்தாந்தம்னு சொல்லுவேன் அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேசியவாதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் ரெண்டு பேரும் ஒரு புள்ளியில் ஒன்று சேர்றாங்க அது ஒரு படத்தினுடைய ட்ரெய்லர் ட்ரெய்லரை வந்து அவங்க ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு வெளியே இதை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து கண்டிப்பாக இதை பற்றி இந்த படத்தை பற்றி தெரியாமல் எல்லாம் அவர் வந்து செய்யக்கூடிய ஆள் கிடையாது ஏன்னா அவர் எந்த படத்துக்கும் பெரும்பாலும் மற்ற படங்களுடைய டீசரோ இல்லைனா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனோ எதுலையும் கலந்துக்க கலந்துக்க மாட்டாங்க வழக்கமாக பெரும்பாலும் கலந்துக்கிறது வாய்ப்பில்லை ரொம்ப அரிதாக தான் இருக்கும் அப்போ இந்த படத்துக்கு ஏன் அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுனால அதை பற்றி கொஞ்சம் நான் வந்து உள்ளே இறங்கி கொஞ்சம் சில விஷயங்களை தேட ஆரம்பித்தேன் இதுக்கு எனக்கு இன்னொரு ஆதரவாக எனக்கு சாதகமாக இருந்த ஒரு அம்சம் என்ன அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் படம் சென்சார் பண்ணியிருப்போம் சென்சார்னால் சென்சார் பண்ணுறது வந்து சென்சார் போர்டில் தான் அப்ளை பண்ணி சென்சாரில் அதிகாரிகளும் அப்புறம் வந்து அதனுடைய குழுவும் தான் படம் பார்த்து சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கறது அவங்க தான் கொடுப்பாங்க அதுக்கு அப்ளை பண்ணுறோம் பார்த்தீங்களா அது ஒரு பெரிய ப்ராசஸ் திரையை எல்லா படத்து படத்தில் எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு எல்லாம் முடிச்சு டயலாகு எல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போ வந்து திரைக்கு என்ன வரணும் ஃப்ரம் த பிகினிங் அதாவது தேங்க்ஸ் கார்டில் இருந்து எண்டு கார்டு வரைக்கும் உள்ளதில் திரையில் என்ன வரணும்கோ அதை வரணுமோ எல்லாம் ரெடி ஆகிட்டு ஆர் நீங்களாக ஆர் ஆறு எஃபெக்ட் அது தேவையில்லை அது இல்லாமல் எஃபெக்ட் கூட கொஞ்சம் தேவைப்படும் ஆர் ஆர்த்தி இல்லைன்ட்டா பரவாயில்ல அது இல்லாமல் இருக்கக்கூடிய ஃபுல் லென்த்து அந்த வீடியோ இருக்குது பார்த்திங்கன்னா அந்த படத்தினுடைய வீடியோ அந்த காட்சிகள் வந்து அதில் என்ன இருக்குங்கிறத ஒரு ஸ்கிரிப்டாக எழுதணும் எழுதி டைப் பண்ணி இதை வந்து சென்சாருக்கு அப்ளை பண்ணக்கூடிய இதில் நம்ம புக்காக கொடு பழைய ஃபார்மேட்டு புக்காக கையில் கொடுக்கணும் இப்போ வந்து அப்படி இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் இந்த ப்ராசஸை வந்து திரு தாமரை செல்வம் சார் அவர் அப்புறம் வந்து திருமதி உஷா அப்புறம் வந்து நான் இந்த மூணு பேரும் சேர்ந்து விருதுநகர் சந்திப்பு படத்துல இருந்து இதை வந்த வேலையை வந்து நாங்கள் ஆரம்பிச்சோம் விருதுநகர் சந்திப்பு ஆரம்பிக்கும் போது வந்து எல்லாம் ரெடி பண்ணி இவங்க வந்து பிரிண்ட் போட்டு அது வந்து நிறைய நிறைய விஷயங்கள அப்படீல்லாம் வாங்கி எல்லாம் கையெழுத்து எல்லாம் வாங்கி எடுத்து மொத்தத்தையும் கொண்டு போய் ஒரு பெரிய பண்டில் கொண்டு போய் சென்சார் ஆஃபீஸில் கொண்டு போய் சாஸ்திரி பவனில் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும் அது ப்ரொடியூசர் பண்ணணும் இதை இந்த வேலையை செய்து அவங்களுக்கு கையில் கொடுப்போம் அவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்க இது முழுமூச்சாக செய்கிறது தாமரை சார் இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் அரசு எடிட்டர் இருக்காரு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் எடிட்டர் அவருடைய உதவியாளராக இருந்து அவர் ரெண்டாயிரம் மூவாயிரம் படத்துக்கு வந்து நெகட்டிவ் கட் பண்ணாலே நெகட்டிவ் அதுவும் எடிட்டருடைய வேலை தான் நெகட்டிவ் கட் அந்த செக்ஷன் வேலையை இவர் செய்துட்டு இருந்தவர் அப்போ சினிமா துறையிலே ரொம்ப வருஷமாக இயங்கினாலே அவர் தான் இதுக்கு லீடர் மாதிரி வச்சிருக்க இந்த சென்சாருக்கு உள்ள இந்த வேலைகளை செய்யறதுல இந்த டீம்ல எங்க டீம்ல அவர் தான் லீடரு முதலாவது எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தோம் அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா அது வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ண சொல்லி மோடி அரசாங்கம் வந்து சில இதெல்லாம் டிஜிட்டல் மயமாக்கி ஆன்லைன்ல கொஞ்சம் எளிமைப்படுத்தி கொண்டு வந்தோன்னே ஆன்லைன் மூலமா அப்ளை பண்ணும்போது வந்து எல்லா ப்ரொடியூசருக்குமே இந்த படத்தை ஆன்லைன்ல அப்ளை பண்றது புதுசா இருந்ததுனால சென்சார் அதிகாரிகளுக்கே புதுசா தான் அது வந்துச்சு அப்ப சில இதெல்லாம் இருந்துச்சு அதுல நான் வந்து அதுல உள்ள இறங்கி அதில் எல்லாம் கண்டுபிடிச்சு எப்படி பண்ணணும் என்ன அதில் உள்ள நாம விதிமுறைகளை என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ கண்டிஷன்ஸ் எல்லாம் படிச்சு அதை தெரிஞ்சு அதுக்கு பிறகு நம்ம முறையாக படத்தை வந்து ஆன்லைன் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கு இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லை கூடவே இருக்கும் விருதுனர் சந்திப்பு படும்போது ஆன்லைன் இல்லை அதுக்கு பிறகு கொஞ்சம் நாளையில் வந்துட்டு இப்போ ஆன்லைன் படத்தை பண்ணக்கூடிய வே ப்ராசஸை நான் பண்ணுவேன் டைப் பண்ணுறது அந்த அம்மா உஷா பண்ணுவாங்க இவர் வந்து சாஸ்திரி பவனுக்கு அப்புறம் வந்து ப்ரொடியூசர் கவனிச்சிரு அங்கெல்லாம் அன்னைக்கு அலைஞ்சி லெட்ரு வாங்குறது ஃபோட்டோ கார்டெல்லாம் ரெடி பண்ணி கையெழுத்து வாங்குறது இல்லை ஸ்கேன் பண்ணி எனக்கு அனுப்புகிற வேலையை இவர் தாமரை செல்வம் சார் பண்ணுவார் இந்த மாதிரி ஒரு இதை பண்ணிகிட்டு இருந்ததில் அந்த வகையில் தான் இந்த பாத்திமா பரமசிவன்கிற படமும் நாங்கள் தான் அதுக்கு சென்சாருக்கு அப்ளை பண்ணி இந்த வேலையை செய்தோம் அப்போ அது எனக்கு வந்து அந்த படத்துக்குள்ளே என்ன இருக்குங்கிறத ஏன்னா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறது மேடம் தான் பண்ணுவாங்க சுஷா தான் பண்ணுவாங்க ஆனால் அதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நான் தெரியணுங்கிற நோக்கம் ஆசை வந்து எனக்கு தூண்டுதல் வந்து வந்துச்சு ஏன்னா அண்ணாமலை ஐபிஎஸ் இது வந்து ட்ரெய்லர் வெளியிட்ருக்கார் அப்போ அதுக்குள்ளே காரணம் இல்லாமல் வெளியிட மாட்டார் அதுக்குள்ளே என்ன விஷயம் என்ன இருக்குங்கிறத அவருக்கு தெரிஞ்சனால தான் அவர் வெளியிட்டிருக்காரு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தினுடைய சில விஷயம் படத்தை பார்த்தேன் அது முழுக்கவே நாங்கள் சென்சார் பர்பஸுக்கு பார்க்க வேண்டிய பார்த்து அதை ஸ்கிரிப்ட் எழுதக்கூடிய ஒரு வேலை எங்களுக்கு இருந்தனால அதை நம்ம வந்து பார்த்தோம் அதில் உள்ள விஷயங்கள் மொத்தத்தையும் நான் வெளியே சொல்லக்கூடாது தப்பை பே இப்போதைக்கு படம் ரிலீஸ் ஆன பேர் பேசலாம் அப்போ அந்த திரை விமர்சனமாக நான் இப்போ அதை பற்றி பேசலை முக்கியமான மேட்ரு என்னென்னா இது வந்து மத மாற்றம் சம்பந்தப்பட்ட படம் எப்படி தமிழ் சமுதாயத்தை குறிப்பாக இந்துக்காரங்களை கொலையடிச்சு ஆசை காட்டி மதம் மாற்றாங்கிறது தான் இந்த படத்தினுடைய கரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம் நான் அப்படி தான் அதை புரிஞ்சுக்கிட்டேன் அதுக்குள்ளே நுழையும் போது வேறு மாதிரி இவங்க கதையை சொல்லிட்டு ஆரம்பித்து அப்படி போயிட்டு இருக்கும் ஆனால் உண்மையிலே அடிநாதம் அது கருவு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா இதுதான் விஷயம் இதில் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு ஏன்னா இந்த படத்தினுடைய இயக்குனர் அதில் அவர் நடிக்கவும் செய்திருக்காரு போலீஸ் அதிகாரியாகவும் இந்த படத்தில் வந்து பரமசிவன் பாத்திமாவில் நடிச்சிருக்காரு அதுக்கு முன்னாடி அவர் வந்து தமிழ் குடிமகன்கிற படத்தை அவர் டைரக்ட் பண்ணியிருந்தாரு அதுக்கு முன்னாடி பெட்டி கடைங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார் இந்த படம் எல்லாமே நாங்கள் தான் சென்சாருக்கு இது பண்ணியிருந்தோம் இப்போ இந்த படத்தில் வந்து அந்த இதை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு வகையில் பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா வந்து எதிரணியிலிருந்து ஒருத்தர் வந்து அது இன்னும் சொல்லப்போனால் அந்த இசைக்கு கார் வண்ணன் அவர் தான் இயக்குனர் அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு நிர்வாகியாக இருந்தவர் நேற்றைக்கு கூட இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு நிகழ்ச்சி நடந்திருக்கும் அந்த வீடியோ யூடியூப்ல இருக்கு நீங்கள் பாருங்கள் அதில் ராவணா டிவியில இதை லைவ்ல கூட பண்ணாங்க இன்னும் நிறைய இதுலலாம் இது இருக்கு நீங்கள் அதில் பாருங்க மேடையில் சீமா இருந்திருப்பாரு சாட்டை துறைமுருகன் இருந்திருப்பாரு இவங்க தான் நேத்தை வந்து இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இதை இசை வெளியிட்டதே அவங்க தான் வெளியிட்டாங்க அப்போ முழுக்க முழுக்க இது நாம் தமிழர் சம்பந்தப்பட்ட அந்த அந்த சித்தாந்தத்தை ஏற்று உள்வாங்கிக்கிட்ட ஒரு இயக்குனர் ஒரு நபர் ஒரு திறமையான மனிதர் அதில் நம்ம குறை சொல்ல முடியாது அப்ப அவர் வந்து இந்த படத்தை இந்த கதையை எடுத்திருக்காருன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இன்ப அதிர்ச்சியா இருந்துச்சு அதாவது தமிழ் தேசியவாதிகள் வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை பண்ணாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா என அதுவும் தான் அதுலேயும் எல்லாருமே இதை பண்றது இல்ல இருந்தாலும் அதுல பண்ணால் அதுலயும் நம்ம தான் செய்யறோம் நம்ம அதை கொண்டாடுறோம் அதே சமயத்துல நமக்கு எதிர் சத்தா நம்ம இரட்டிப்பு ஸ்டெப் எடுத்து அவங்கள கொண்டாடணும் கண்டிப்பாக அதை நம்ம ஊக்கப்படுத்தணும் அந்த எண்ணம் எனக்கு வந்து இந்த படத்தை பார்த்தோன்னு தோணுச்சு ஒரு டயலாக் சொல்றேன் அதாவது வந்து ஊருக்குள்ளால் வந்து இந்த ஊருக்குள்ளே மதம் மாற்ற கும்பல் வரக்கூடாதுங்கிற மீனிங்கில் வந்து போடு நிறைய ஊர்களில் இருக்கும் அதாவது மாற்று மாற்றி சேர்ந்தவர்கள் மதம் மாற்றத்துக்கு இந்த ஊருக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லையில் போர்டு வச்சிருப்பாங்க இந்த படத்துலேயும் அதே மாதிரி ஒரு போர்டு இருக்கும் அந்த போர்டு இருக்கும்போது அந்த இதில் தாண்டி போகும்போது அந்த போர்டை பார்த்து அந்த போர்டை பார்த்த உடனே ஒரு டைலாக் அந்த இடத்துல வரும் இதே மாதிரி ஒரு போர்டை வந்து இமயமலையில் வச்சுருந்தா வெள்ளைக்காரனும் வந்திருக்க மாட்டான் கொள்ளைக்காரனும் வந்திருக்க மாட்டான் யாரே கிறிஸ்தவ மிஷினரி கும்பல்களும் இந்தியாவில் படையெடுத்து வந்து இந்த இங்கே வந்து இந்த மத மாற்ற வேலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அதுக்கு முன்னாடி வந்து கொள்ளைக்காரங்க யார் முஸ்லீம்கள் வந்து இங்கே மத மாத்த கொள்ளையடிக்க வந்து மத மாத்துறது இதையும் மாட்டான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு அது ஒரு வகையில் நகைச்சுவான ஒரு இருந்தாலும் ஆக்கப்பூர்வமாக இருக்கும் இதே மாதிரி இதில் இன்னமும் எனக்கு அடுத்த இன்ப அதிர்ச்சியாக இருந்தது என்னென்னா விமல் இதில் கதாநாயகன் இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா விமல் வந்து இதில் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்கார் விமல் ஒரு பெரிய நடிகர் அவருக்கு வந்து இது முப்பத்தி நாலாவது படம்னு நினைக்கிறேன் அப்போ அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு அவர் இவ்வளோ படங்கள் நடித்து ஒரு பிரபலமான ஒரு நடிகர் வந்து இதில் வந்து கதாநாயகனாக அந்த படத்தை நடித்து அவருக்கு வாயினாலே பல டயலாக்குகள் எல்லாம் இதில் பேசுவாங்க அப்போ அதை சொல்லும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிர்ச்சியாக இன்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு அப்புறம் சாயா தேவி தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க எம்எஸ் பாஸ்கர் வந்து மிகப்பெரிய ரோல்னு சொல்லணும் இந்த படத்தில் ரொம்ப அற்புதமான விஷயத்த பண்ணியிருப்பார் ஒரு பா அது நீங்கள் ட்வீட் இதில் ட்ரெய்லரில்லாம் கூட பார்த்துருப்பீங்க பாதிரியார் கேரக்டரில் வந்திருப்பார் ஆனால் கடைசியில் என்னவே முடியுதுங்கிறதெல்லாம் அந்த எங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுடுங்க ரொம்ப அற்புதமான எல்லாம் வந்து அவரும் நிறைய எல்லாம் பேசியிருப்பார் நிறையா இருக்கும் அதே போக மனோஜ் ஸ்ரீ ரஞ்சனி காதல் சுகுமார் அப்போ ஆதிரா அருள்தாஸு அப்புறம் வந்து கூல் ஜெயந்து இப்படி இந்த படம் முழுக்க நிறைய அது கூடவே சேர்ந்து இசைக்கு கார்வண்ணன் ஒரு போலீஸ் அதிகாரி கேரக்டர்லேயும் நடிச்சிருக்காரு படம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் ஏன் அப்படின்னா எம் சுகுமார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேமராமேன் இந்த மைனா படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தெரியும் அந்த மைனா படத்தில் எப்படி அந்த இயற்கையை அந்த வனத்தை வந்து எப்படி கா இயற்கையை வந்து அருமையாக கொண்டு போய் திரையில காணிச்சாங்களோ அதே மாதிரி இந்த படத்துலேயும் வந்து அந்த ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காடு அது ஒரு மலை இருந்து கதையை ஆரம்பிக்கும் மலை அதை அந்த கதைக்கெல்லாம் மலை கிராமத்தில் இருக்கனால தேனி பக்கத்தில் ஒரு மலை கிராமம் வரும் அந்த பேரெல்லாம் வேண்டாம் அந்த இதில் நடக்கும் அப்போ அந்த க அது வந்து அந்த இயற்கையோடு சேர்ந்ததுங்கிறதில் அதை கேமராவில் ரொம்ப ரொம்ப அழகாக அற்புதமாக காட்டியிருப்பாங்க மற்றபடி வந்து மொத்தத்தில் வந்து இந்த படத்தில் வந்து நீங்கள் பாருங்கள் அவசியம் பார்க்கணும் இது அதனால தான் இவ்வளோ தூரம் நான் இதுக்கு வந்து வீடியோ போடுறத ஒரு ஒன்றரை மாதமாக நிப்பாட்டி போட்டி இந்த படத்துக்காக நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் காரணம் இதுதான் மற்றபடி வந்து இசைக்கு முக்கியமான விஷயம் வந்து இது மத மாற்றம் சம்பந்தப்பட்ட படம் அதை வந்து தொட்டிருக்காங்கன்னு சொன்ன விட அழுத்தமாகவே உள்ள இறங்கி இவர் வந்து இந்த படத்துல காட்சிப்படுத்தியிருக்காரு அதை வந்து திரையில கொண்டு வந்திருக்காரு உயிரோட்டமாக கொஞ்சம் அழுத்தமாகவே கொண்டு வந்திருக்கார் ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயத்த வந்து இசைக்கு கார் வண்ணன் அவர்கள் செய்திருக்காரு அவருக்கு ஒரு ராயல் சல்யூட் கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு தரம் அந்த படத்தை வந்து ஆதரிக்கணும் நம்முடைய சித்தாந்தவாதியை எடுத்தாலும் நம்ம ஆதரிக்கணும் நம்முடைய எதிர் சித்தாந்தவாதி இந்த இசைக்கு கார்பண்ணன் மாதிரியானவங்க வந்து ஒரு எதிரணிலை சித்தாந்தத்தில் இருந்து வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை கொண்டாடணும் அதிகமாகவே கொண்டாடணும் அப்படி கொண்டாடினா தான் இது மாதிரி நிறைய இயக்குநர்கள் வந்து உருவாகுவாங்க அப்படி உருவாகும் பட்சத்தில் தான் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் உண்மையான விஷயத்தை சொல்ல ஆரம்பிப்பாங்க அது எதுவா இருந்தாலும் சரி உண்மையை பேசுவாங்க இப்போ அப்படி இல்லை இந்து மதத்தை சிதைக்கணுங்கிற நோக்கத்துல மட்டும்தான் திரைப்படங்களில் எந்த வகையிலேயாவது நேரடியாகவோ மறைமுகமாவதோ எங்கேயாவது ஒரு இடத்துல சொறி விடக்கூடிய வேலையை தான் நீங்க தமிழ் சினிமாவில் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க சமீபத்தில் வந்த படங்களை கூட நீங்க பாத்தீங்கன்னா மைனூட்ட அந்த இதை உள்ள திணிச்சுக்கிட்டே தான் போயிட்டு இருக்காங்க அந்த மா இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த பரமசிவன் பாத்திமாங்கிற படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக நம்ம அமைச்சு கொடுத்துட்டோம் அமைச்சிடும் கண்டிப்பா அந்த படம் வெற்றி படம் ஆயிரும் இது ஒரு பெரிய வெற்றியை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அது என்ன ஆகும்னா இந்த இயக்குனர் அடுத்து இதே மாதிரியான ஒரு படத்தை கதையை எடுத்து முன்வந்து வருவாருங்கிறது ஒரு பக்கம் இது மாதிரியான மற்ற இயக்குனர்களும் இனிமேல் இந்த மாதிரியான படங்கள் வந்து ஒரு வெற்றி படமாக அமையும் இந்த மாதிரியான கதைகள் வந்து வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிற நோக்கத்தில் ப இது மாதிரி இறங்குவாங்க இறங்கணும் அதுக்கு நம்ம கையில் தான் இருக்குது எப்படி வந்து ஒரு திரௌபதி படத்தை நம்ம வந்து கொண்டாடி வெற்றி பெற வச்சோமோ எப்படி ஒரு ருத்ரதாண்டவம் படத்தை மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக மாற்றினமோ எப்படி வந்து ஒரு கேரளா ஸ்டோரிஸ் அந்த படத்தை வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மாற்றணுமோ எப்படி வந்து ஒரு காஷ்மீர் ஃபைல்ஸ் அந்த படத்தை வந்து கொண்டாடணுமோ அதே மாதிரி கொண்டாடத்தக்க அம்சங்கள் உள்ள ஒரு படம் பரமசிவன் பாத்திமா இப்போ நீங்க வந்து கேரளா ஸ்டோரிங்கிறது வந்து முழுக்க முழுக்க அதுக்குள்ளேயே கதை ட்ராவல் ஆயிருக்கும் அதனால அந்த மாதிரிப்பட்ட கதை இது இல்லை ஆனா இது திரௌபதி மாதிரியான ஒரு கதையை நம்ம திரௌபதி படம் மாதிரி இல்ல தாண்டவத்துல ஒரு கொஞ்சம் தொட்டிருந்தாங்களே அதை விட இது கொஞ்சம் அழுத்தமாவே தொட்டிருக்க அழுத்தம் கதையே அதுதாங்க கதையே அடிப்படை கதையே வந்து அந்த கதை தான் அஹ் மற்ற பத்திரிகைகள்லாம் அந்த கதை சுருக்கமா இதை பத்தி இப்போ இது வரைக்கும் போட்டிருக்கிறதுல நீங்க பாத்தீங்கன்னா இது காதல் வந்து ம காதலுக்கு எதிராக மதம் எப்படி நிற்கிறது அது அது அந்த ஜெனர் இருக்கு அது இல்லைன்னு இல்லை மதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அதெல்லாம் இதில் வருது அது கிறிஸ்தவமாக தான் இதுல வந்து நிக்குது அது அதுல வருது இல்லைன்னு சொல்லல ஆனால் மதம் மாற்றத்தினால எவ்வளோ பெரிய பாதிப்பு குடும்பத்தை எப்படி சிதஞ்சு போகுது நாசமாக போகுதுங்கிறதெல்லாம் ஒருத்தர் தைண்டியமாக சொல்ல வேறனா அது ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தானே சரி ரொம்ப நேரம் பேசிட்டேன் இவன் அவங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறது என்னன்னா ஆறாம் தேதி படம் ரிலீஸ் ஆறு ஏழு எட்டு இந்த மூன்று தினங்களுக்கு உள்ளால் நாம் அந்த படத்தை பார்த்துருக்கோம் எப்படியாவது கண்டிப்பாக அதாவது இப்போ திரை திரைப்ப திரையரங்கம் பக்கமே எட்டி பார்க்காத ஆட்கள் நிறைய பேர் நம்ம இப்போ வயசானவங்க பெரியவங்க நிறைய இருப்பாங்க படம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சுன்னு சொல்ல மாதிரி எல்லாம் இருப்பாங்க ஆனால் அப்படிப்பட்ட ரசிகர்களெல்லாம் வந்து கேரளா ஸ்டோரிஸ் படம் வரும்போது வந்து நான் அந்த எங்கள் மதுரவாயில ஏஜிஎஸ் தியேட்டர்ல நானே பார்த்தேன் ஆறு மணி சோக்கி நான் ஆறா ஏழு மணி சோ அது அதில் போய் நான் பார்த்தேன் பார்க்கும்போது அப்படிப்பட்ட வயசான தொண்ணூத்தி நாலு எண்பத்தி நாலு வயசுன்னு நினைக்க எத்தினால நாலு வயசு ஒரு பெரிய ஒரு கை கம்பு உந்தியெல்லாம் வந்திருந்தாங்க அதனால அந்த மாதிரிப்பட்ட நம்ம வந்து இதை கொண்டாடணும்னு நினைச்சு கண்டிப்பாக எல்லாருமே ஒட்டு மொத்தமா கொண்டாடணும் இதான் அதனுடைய இந்த வீடியோனுடைய முக்கியமான நோக்கம் அவசியம் நாம வந்து ஆறாம் தேதி ரிலீஸ் அப்படின்னா ஆறு ஏழு எட்டு இந்த மூணு நாளைக்குள்ள ஒரு நாள் என்னைக்கு வசதி கொடுத்தா அன்னைக்கே பார்த்துடணும் ஒரு வாரம் கழிச்சு பார்க்கலாம் பத்து நாள் கழிச்சு பார்க்கலாம்னு சொல்லி நம்ம வந்து வைக்க விடாது ஓப்பனிங்லே ஒரு பெரிய ஓப்பனிங்கை கொடுத்துட்டோம் அப்படின்னா தொடக்கத்திலே இதை பி டாப் கியரில் இது இந்த படத்தை பிக்கப் ஆகுது நம்ம ஒரு காரணமாக நம்ம அமைஞ்சிட்டோம் அப்படின்னா இது நம்முடைய சித்தாந்தத்துக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமையும்ங்கிறது என்னுடைய பார்வை உண்மையே சொல்கிறேன் மூணு படம் இது மூணாவது படம் நினைக்கிறேன் மூணு படத்தையும் வந்து நம்ம சென்சார் பண்ணியிருக்கேன் இசைக்கு கார்வண்ணனுக்கு லக்ஷ்மி கிரியேஷன் பட நிறுவனம் சார்பாக நம்ம பண்ணியிருக்கேன்ல எல்லாம் சொன்னால் பார்த்தீங்களா அந்த மனிதரனை இது வரைக்கும் நேரில் பார்த்ததே கிடையாது இந்த ஆன்லைனில் பதிவு பண்ணுறதுக்கு இந்த கம்பெனியை வந்து பதிவு பண்ணணும் இல்லை எந்த சினிமா கம்பெனி இருந்தால் முதல் ஆன்லைனில் பதிவு பண்ணணும் அந்த பதிவு பண்ணுறக்கூடிய வேலையை நான் தான் செய்வேன் அது ஆதார் கார்டு பேன் கார்டு கம்பெனி ப்ரூஃப் எல்லாத்தையும் எனக்கு அனுப்பி தருவாங்க அது வந்துட்டு இது மற்ற டீட்டெயில்ஸும் அனுப்பி தருவாங்க